சார் அடிக்க போறீங்களா?
அடிக்க ஏன் அடிக்க போறா?
இல்ல அடிக்க போறீங்களா?
நாங்க அடிக்க போறோம் உங்களை.
வேற ஊத முடியாது சார்.
ஊதுங்க, ஊதுங்க. அதான்
அடுத்த ஸ்டெப் எடு
சார். ஊதுங்க சார்.
சார். ஊத முடியாது சார். இல்லை எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் போனாலும் பார்த்துலாம். ஒரு ஃப்ரீ
சார், வண்டி நான் வச்சிருக்கேன், நான் குடிச்சிருக்கேன்.
சார் சார்
இல்ல இல்ல, நான் லேடி தானே.
நான் ஓப்பனாக சொல்றேன் சார். நேற்று குடிச்சேன் சார்.
அதான் சார், நான் போய் போயிட்டலாம் சார்.
நான் நேற்று மீன்ஸ் என்ன விடிய காலைல குடிச்சேன்.
மிஷின் சொல்லலாம் சார். மிஷினில் ஊதி பாருங்க சார்.
நான் விடிய காலைல குடிச்சிருக்கேன் சார். சார் தான் என்னை மடக்கினாரு.
இருக்கட்டுங்க, அதான் அவங்க அதை
அடுத்த ஒயின் ஷாப்ல
ஊதுங்க சார்.
வந்து தெரிஞ்சிடுங்க. அது
இருந்து ஒரு 50 மீட்டருக்குள்ள என்னை மடக்கிருக்காரு சார்.
50 மீட்டருங்க. இது வந்து மெயின் ரோடுங்க அது.
சார் 50 மீட்டர்ல மெயின் ரோட்ல மடக்கல, ஒரு 25 மீட்டர்ல உள்ள இருந்து வெளில வந்த உடனே மடக்குறாரு.
சார் ஊதுங்க, ஊதுங்க, போயிட்டே இருக்கு நீங்க. அவ்வளோ
இல்ல சார், என்னால முடியாது சார்.
ஊதுங்க, ஊதுங்க, ஊதுங்க சார்.
ஏங்க ஹலோ, நீங்கள்
என்னால ஊத முடியாது சார்.
விடிய விடிய அடிக்க ஏன் அடிக்க போறா?
அடிக்க போறீங்களா?
ஏன் அடிக்க போகிறாங்க உங்களை?
இல்ல அடிக்க போறீங்களா?
என்னத்துக்கு உங்களை அடிக்க போகிறாங்க?
நாங்க அடிக்க போறோம் உங்களை.
வேற ஊத முடியாது சார்.
ஊதுங்க, ஊதுங்க. அதான் சார் ஊதுங்க சார்.
முடியாது சார்.
ஊதுங்க
சாரி சார். அடுத்த ஸ்டெப் எடு
சார். ஊதுங்க சார்.
சார். ஊத முடியாது சார். நான் ஓப்பனாக சொல்றேன் சார்.
என்ன பண்ணுவீங்க? ட்ரிங்க் பண்ணுவீங்களா?
ஒயின் ஷாப்ல இருந்து ஒரு 50 மீட்டர்ல நீங்க பிடிக்கிறீங்க, உங்களுக்கு லீகலா ரூல்ஸ் இருக்குன்னா சரிங்களா?
ஏங்க இது வந்து மெயின் ரோடுங்க.
எனக்கு ஊத முடியாது சொல்றதுக்கு எனக்கு லீகலா ரூல்ஸ் இருக்கு. அஷு கோர்ட்ல நம்ம பாத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். இந்த வீடியோ எடுத்து அப்படியே சப்மிட் பண்ணுங்க ஐயா. அந்த வீடியோ எடுங்க, அப்படியே கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க சரிங்களா? எஃப்ஐஆர் போடலாம்
எவ்வளோ வண்டி போகுது, இவ்வளோ வண்டி போகுது, மெயின் ரோடு சார் அது.
சார். 50 மீட்டர்ல ஒயின் ஷாப் சார். அப்படி வெளியில வந்து 50 கூட இல்ல சார், கணக்கு அளந்து பார்த்தா ஒரு
50 மீட்டருங்க.
ஊர் சார் ரைட்டு.
28 30 மீட்டர்ல ஒயின் ஷாப். நான் என்னுடைய லோக்கல்ல இருக்கிற கட்சியை நான் சொன்னேன், எல்லாத்தையும் நான் சொன்னேன் சரிங்களா?
அப்ப டிராபிக் டிராபிக் ஃபைன் கொடுக்கல, டிராபிக் ஃபைன் கொடுக்குறீங்களா?
நான் ஓப்பனா சொன்னேன், இவங்களுக்காகனாலும் நாளைக்கு நான் மக்கள் போராட்டத்துல நான் நிற்பேன், இவங்களுக்கு பிரச்சனை நான் நிற்பேன்னு சொன்னேன்.
அரே நல்ல முன்ன வாங்க சார். நீங்க வாங்க சார்.
அதையே வாண்டான்ட்டாங்க. எல்லாண்டோ தான் வர வைக்கணும், நாங்க அரசு தான் பண்ணணும். நாங்க நான் உங்களுக்கும் சொல்றேன், இதே தாம்பரத்துக்கு சரிங்களா, பல ஆயிரம் கேஸுக்கு நான் பல பேரை காப்பாற்றணும் நான் ரைட்டுங்களா? இன்னைக்கு எனக்கு ஒண்ணுன்னா நான் போராடுறேன், லீகலா கூட நான் போராடுறேன், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை
அதுக்காக சார் நீங்க நல்ல முறை தான். நல்ல முறையில் இருந்தால் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் சார் நான் உங்களுக்கு விஷ் பண்ணுவாங்க, விஷ் பண்ணி வராது சார்.
சரிங்களா?
நீங்கள் ஊத மாட்டீங்களா? கோஆபரேட் பண்ண மாட்டீங்களா போலீஸ்க்கு? இவ்வளோ பண்ணி போலீஸ் கூட இவ்வளோ பண்ணுறீங்க, அப்போ கோஆபரேட் பண்ணுங்க.
நான் ஓப்பனா சார், நீங்க எப்படி சார் என்ன அடிக்கிறேன்னு நீங்க சொல்லுவீங்க?
எப்போ கேஸ் யார் சொன்னா? யார் சொன்ன சொல்லுங்க பாப்போம்.
எப்ப சொன்னீங்க? நீ ஊதெல்லாம் நான் அடிப்பேன் நீங்க.
யார் அடிக்க சொன்னா?
அதுக்கப்புறம் தான் சொன்னேன் சார் உங்களுக்கு அந்த ரூல்ஸே கிடையாது சார்.
உங்க லாண்டார் லாண்டார் லாண்ட் கேட்டா லாண்டார் போலீஸ் லாண்டார் போலீஸ் சொன்னேன்.
உங்களை நான் சொன்னேன்னா அந்த ரூல்ஸே உங்களுக்கு கிடையாது சார் அடிக்கிறதுக்குன்னு.
அதை பார்த்தோம்
சரி, உங்களுக்கு அந்த ரூல்ஸே கிடையாது சார்.
கிரியேட் பண்ணி
சார்.
அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லோட்ட வர வச்சாங்க
கிரியேட் பண்ணி பேசுறது நிறைய இது.
சார் நான்
சார். நீங்க வேணாம் சார்.
நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
சார் சார் நான் உங்களுக்கு நான் ஒத்துழைப்பு தரேன் சார்.
சரி வாங்க, வண்டியில் ஏறுங்க.
எல்லோட்ட நான் தரேன்.
சரி வண்டியில் ஏறுங்க.
ஸ்டேஷன் வா, தாம்பரம் அண்ணனுக்கு ரஞ்சன் ஃபோன் போடு சரியா, சுதான் ஃபோன் போடு, இவர் இல்லை இல்லை ராஜன் மச்சான் ஃபோன் போடு, இவர் காமராஜன் ஃபோன் போடு.
எதுக்கு அவங்கெல்லாம் ஃபோன் போடுறீங்க? போங்க. இங்கே பாருங்க மேடம், ரங்கன் மோடில் இருக்கிறது உண்மை தானே?
ரங்கன் போட இல்லை சார், நான் பார்த்தேன் விடு.
ரங்கன் மோடில் இருக்கிறது உண்மை தானே மேடம்?
சார், நேத்து குடிச்சாரு சார், நான் இல்ல நான் சொல்லல.
அதை வந்து டெஸ்ட் பண்ண போகிறாங்க, இருந்தால் போட போகிறாங்க, இல்லைன்னா விட்டுற போகிறாங்க.
இல்லை இல்லை,
டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியதானம்மா?
எனக்கு எல்லாம் இல்லை எதனா பாதிப்புனா சரியா, அதுக்கு அந்த டிராபிக் போலீஸ் உட்பட சரியா எல்லாருமே காரணம்.
எல்லாம் நல்லா பாதிப்பு இருக்கும் போது நீங்கள் வாங்க.
ஓகேவா? அதை நீ போட்டு.
ஆ வாங்க உட்காருங்க.